வாடி ராசாத்தி புதுசா எலசா ரவுசா போவோம் வாடி வாலாட்டி. வரியா புலியா தனியா திரிவோம் ஊரே யாருன்னு கேட்டா.
தீபம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம்.
தி
நாம் வழக்கம் போல இன்றைய ஆகச்சிறந்த பெண்மணிகள் நிகழ்வில் பங்கெடுத்துக் கொள்ள ராணி புஷ்பராஜ் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆகச்சிறந்த பெண்மணிகள் என்ற இந்த நிகழ்வில் மிகச்சிறந்த ஆளுமைகளை நாம் அழைத்து நிறைய அவர்களுடன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு ஆகியவற்றை நாம் தெரிந்து கொள்கிறோம். இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. மகளிர் தினம் என்று வரும்போது பெண்கள் எப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் வந்து அதை தெரிஞ்சுக்கும் போது இது மற்ற பெண்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கும் என்ற ஒரு அடிப்படையின் நோக்கத்தில் தான் இந்த நிகழ்வு இங்கே ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இதை ஏற்பாடு செய்து மிக அழகாக வழிநடத்தி கொண்டிருக்கும் தீபம் தொலைக்காட்சி இயக்குனர் அவர்களுக்கும் தீபம் தொலைக்காட்சியில் பணியாற்றும் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சிறப்பு விருந்தினராக ராணி புஷ்பராஜ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து மிகச்சிறந்த ஒரு சமூக சேவகராக கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். வணக்கம்மா,
வணக்கம்.
சொல்லுங்க, நீங்க வந்து உங்களுடைய அந்த சமூக சேவை அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்கேருந்து ஆரம்பிச்சது, எப்படி ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொல்லுங்க.
நான் சமூக சேவை வந்து சின்ன பிள்ளையில இருந்தே பழக்கமா இருந்தது. அது பிறகு ஒரு சின்ன ஒரு ஒரு மாத குழந்தைக்கு ஒரு ஹெச்ஐவி நோய் இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ண பிறகு அதுல இருந்து தான் என்னுடைய அந்த சமூக சேவைன்றது வந்து அது சேவையா இல்லாம அது என்னுடைய ரெகுலரா ஒவ்வொரு நிகழ்வை நான் ரெகுலரா தொடர்ந்து நான் அந்த சேவைகளை செய்துட்டே இருந்தேன்.
நீங்க எங்க பாத்தீங்க முதல்ல அந்த குழந்தைய, அதுக்கு ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னுட்டு எங்க பாத்தீங்க அவங்கள?
தாய் வராம அந்த ஒரு மாச குழந்தைய அவங்க பாட்டி இட்டுட்டு வந்தாங்க. நான் கிளினிக்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த குழந்தைக்கு ஹெச்ஐவி இருக்கிறத நான் வந்து ஐடென்டிஃபை பண்ணேன் ஃபர்ஸ்ட். அவங்க சொல்லலை. ஒரு அந்த குழந்தையோட நகத்துல அந்த நோய் தன்மை இருந்ததை கண்டுபிடிச்சி அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அம்மாவுக்கு இருக்கிறத கண்டுபிடிச்ச பிறகு அவங்க அம்மா வந்து திரும்ப சொன்னாங்க நிறைய, ஆமா நான் இந்த மாதிரி சில தப்பு பண்ணேன் ஏன் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு அதனால வந்து அந்த குழந்தை பாதிச்சுது. ஒரு ஒரு மாசத்துக்கு பிறகு அந்த குழந்தையும் இறந்து போச்சு.
ஆ ஆனா அது பாதிப்புக்கு காரணமே அந்த பெண் வந்து அ தன்னம்பிக்கையோட உழைச்சிருக்கலாம். உழைச்சு அவங்க முன்னேறி அந்த கொ அப்படி ஒரு குழந்தை பிறந்து இறக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பா இருந்தது. அது அப்பதான் வந்து நான் மனசுல ரொம்ப அதிகமா ஒரு உறுதி எடுத்துட்டேன். ஒவ்வொரு பெண்ணுக்கும் தொழில் கண்டிப்பா வேணும். அது ஒரு ஒரு வேலை மட்டும் இருக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு ஒண்ணு, ரெண்டு கைத்தொழில் கை கையில இருக்கணும். அப்ப வந்து அப்பதான் வந்து அ தன்னம்பிக்கையோட உழைச்சு ஃபர்ஸ்ட்டு ஒவ்வொரு பெண்ணும் தன்னம்பிக்கையோட தனக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்திட்டு அதுக்கு பிறகு வந்து உழைக்க ஆரம்பிச்ச எது எதுவும் செய்யணும் அப்படின்னு.
நிச்சயமா மேம். அ என்னன்னா, கைத்தொழில் ஒன்று கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை தெரிந்து கொள்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பெண்களுடைய அ வீக்னஸ்க்கே காரணம் வந்து அவங்க அ தன்னிலையில வந்து சுயசார்பு இல்லாத ஒரு தன்மையுள்ளது தான். என்னன்னா அவங்க கிட்ட கையில பணம் இருக்காது. எல்லாத்துக்கும் ஆண்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருப்பாங்க. அப்ப இவங்களால சுயமா எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத ஒரு சூழல்ல தான் இருப்பாங்க. அப்படி அவங்களுக்கு நீங்க என்ன தொழிலை கத்துக் கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்தீங்க?
இந்த தொழில் தான் சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து இப்போ ஒரு பிள்ளை படிச்சா கூட அதே தொழில் தான் அவங்க செய்ய போறது கிடையாது. அப்ப ஒவ்வொரு பெண்ணும் நமக்கு என்ன தொழில் கையில கிடைக்குதோ அந்த தொழில் எடுத்து அதுக்கு தக்க மாதிரி அவங்க செய்யலாம். ஆஹ் ஒரு இருபது ரூபாய்க்கு நெல்லிக்காய் நெல்லிக்காய் வாங்கி அதை ஜூஸ் போட்டா ஐநூறு ரூபாய்க்கு விற்கலாம். அது இது வந்து ஒரு சாம்பிள். இதை வந்து ஒரு ஸ்கூல் வாசல்ல வைக்கும்போது ஒண்ணு குழந்தைங்க ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாரும் இப்ப எல்லாரும் கண்ணாடி போடுறாங்க. அப்படி இல்லாம அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நான் ஒரு நல்ல எதிர்காலத்தையும் கொடுக்குறோம், நமக்கு வருமானத்தையும் செய்யறோம். வந்து ஒரு ஒரு மணி நேரம் அப்ப வந்து கொண்டு போய் வித்தாலும் அவங்களுக்கு ஐநூறு ரூபாய் வருமானம் வரும். அப்படி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து அப்படியே எடுத்து எது நமக்கு கிடைக்குதோ அதை பாசிட்டிவா எடுத்துக்கணும், எடுத்து அதை செயல்படுத்தணும். அது இல்லாம வீட்டுல உக்காந்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு அவங்க அந்த இதெல்லாம் விட்டுறக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரம் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு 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 மணி நேரத்தையும் அவங்க பயனுள்ளதா ஆக்குனாங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் சம்பாதிக்கலாம் ஒவ்வொரு பெண்மணியும். அதுக்கு உண்டான பயிற்சிகளை நான் கொடுத்துட்டு இருக்கேன். யாருக்கு அது மாதிரி என்ன தேவைன்னு சொல்லி கேட்டா என்னுடைய நம்பரு கேட்டா நான் இலவசமா தான் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கேன். யாருக்கிட்டையும் ஃபீஸ் வாங்கல. நான் வந்து இருபது வருஷமா ம மதிப்பேற்றம், விலை மலிவான பொருள்களை மதிப்பேற்றம் செய்யறதுன்றது தூத்துக்குடி காலேஜ் போய் ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு வந்து நாங்க நிறைய பேர் போனோம். போனதுல அது நான் மட்டும்தான், ஒருத்தவங்க மட்டும்தான் அந்த வேலையை நான் திரும்பவும் செய்துட்டு இருக்கேன். ரொம்ப சிம்பிளா இப்ப எதேச்சியா பூக்கடையில பூவெல்லாம் கொட்டுறாங்க, கீழே கொட்டுறாங்க. அந்த பூவுல வந்து எவ்வளவு மருத்துவ பொருள்லாம் தயாரிக்கலாம்.
கண்டிப்பா.
அப்படி அது போல எது எது சும்மா வேஸ்ட் ஆக்குற பொருள் எல்லாம் எறாவோ நண்டோ ஆஞ்சிட்டு அந்த ஓடை தூக்கி கீழே போடுறோம். அதே ஓடை பாலிஷ் பண்ணி நமக்கு வந்து கரும்பு ஆலையில சர்க்கரையில போட்டு வெள்ளையாக்கி கொடுக்குறாங்க. அது வந்து இது இது வந்து எல்லாருக்குமே தெரியாது. எது
வெள்ளையாக்கி கொடுத்தா அதை என்ன செய்ய முடியும்?
அது போடும்போது கரும்புல இருக்கிற அந்த இது போயிட்டு நல்லா நமக்கு சர்க்கரை வந்து வெள்ளையா வராது.
ஓஹோ!
அதுக்கு அதை தான் போடுறாங்க, கெமிக்கல் போடாம அதை தான் போடுறாங்க.
கெமிக்கல் போடாம. ம்,
ஆஹ் அது போல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இப்ப வந்து ஒரு சாலிகாரணியான்னு ஒரு செடி இருக்கு, உப்பு செடி இருக்கு.
ம்.
அதை வங்காரக்கீரைன்னு கிராமத்துல எல்லாம் சாப்பிடுவாங்க. இப்போ அதை பத்தி யாரும் செய்யறதே இல்லை. அதே உப்பு செடி அமெரிக்கா க அமெரிக்காவில கலிபோர்னியாவில இருந்து இறக்குமதி பண்றாங்க. அதை மாத்திரையா செஞ்சு கேப்சூலா இங்க வருது.
ம்ஹ்ம்.
இங்க வரும்போது நம்ம அது ஆஹ் ஆயிரக்கணக்கான பணம் கொடுத்து அதை வாங்குறாங்க.
ம். ஆயிரம் ஆயிரம் கணக்குல விக்கும்.
அது என்ன சாதா செடி, அது என்னன்னா ஹார்ட் அட்டாக், கேன்சர் இதெல்லாம் குணப்படுத்துது.
ம். ஓ!
அதே நம்ம என்ன செய்யலாம், ஒரு புடி கீரையை எடுத்து ஒரு சூப்பு போட்டு அதை கொஞ்சம் மிளகும் உப்பும் போட்டு சூப்பாக்கி குடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவே போதும் அவங்களுக்கு அந்த கேன்சரை கட்டுப்படுத்துறதுக்கும் ஹார்ட் அட்டாக்.
குடிக்கணும். ம்.
அதே ஹார்ட் அட்டாக்கு போய் ஆஸ்பத்திரியில போய் உக்காந்து எவ்வளவு செலவு பண்றோம். அப்படி இல்லாம அட்லீஸ்ட் சும்மா ஒரு புடி கீரை, இவ்வளவு கீரையை போட்டு செய்தாலே அதை வந்து கியூர் பண்ணலாம்.
<laughs> ம்.
அதை நம்ம மாத்திரை அது அது வந்து எல்லா இடத்துலயும் வளரல, ஆஹ் உப்பு தண்ணியில தான் வளரும்.
அது எப்படிம்மா எல்லா இடத்துலயும் வளருதா அந்த கீரை? ம்.
அது உப்பை உறிஞ்சி வளருது.
ஓ!
ஆஹ் இது இதுக்கான நான் சிறப்பு பயிற்சி எடுத்து நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ!
ஆஹ் அது அது வந்து எப்படின்னா, இந்த மாதிரி அந்த கடலோர பகுதியில ஒரு குறிப்பிட்ட பகுதியில தான் அது இருக்கு, கோவளத்துல இருக்கு.
ம்.
அப்ப அந்த கீரையை வந்து கவர்மெண்ட் எங்க பார்த்தாலும் பயிரிட வச்சாங்கன்னா, இப்ப நூறு நாள் வேலை செய்யற மாதிரி பயிரிட வச்சாங்கன்னா மக்களுக்கு அது நல்ல வருமானம், கோடிக்கணக்கான பேருக்கு வருமானம் கிடைக்கும்.
ம்.
அந்த வருமானம் வர்றதுக்கு உண்டான வழியை வந்து எடுத்து செய்யணும், கவர்மெண்ட் எடுத்து செய்யணும்னு சொல்லிட்டு தாழ்மையோட கேட்டு.
ரொம்பவே சிறப்பா இருக்கும்மா. நீங்க வந்து அந்த கீரை பேர் என்ன சொன்னீங்க?
சாலிகாரணியா வங்காரக்கீரைன்னு சொல்லுவாங்க.
ஓ! அ இதுவரைக்கும் நான் அது கேள்விப்பட்டது கிடையாது. நெறைய நாங்களும் அந்த அ நெறைய கீரை வகைகள் எல்லாமே வந்து அ எல்லாரும் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கு நெறைய பிராக்டிஸ்லாம் குடுத்துட்ருக்கோம், செஞ்சிட்டுருக்கோம். ஆனா இந்த கீரைய பத்தி நம்ம இப்ப தான் கேள்விப்படுறோம். ஸோ அது உப்பு இருக்கிற பகுதியில தான் வாழும் அப்படிங்கும்போது, அதற்கான சில விஷயங்கள் அங்க செய்ய வேண்டியிருக்கு இல்லைங்களா?
ஆமா,
அ ஹார்ட் அட்டாக்கே தடுக்குது, கேன்சரையும் குறைக்குது அப்படின்னு சொன்னா, நிச்சயமா அத வந்து எல்லா இடத்துலயும் வளர்க்கக்கூடிய ஒரு சூழல உருவாக்கலாம்.
பதினஞ்சு வருஷமா இது அந்த இது சம்பந்தமா, அத கடல் வளம் சம்பந்தமா நான் ஆராய்ச்சிகள் செய்துட்டு இருக்கேன். அதனால வந்து எனக்கு அந்த ஒரு ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லாத ஒரு பொருளை வந்து சூப்பரா பணமாக்கலாம். அப்படி இருக்கிறத வந்து பயன்படுத்துறோம் நம்ம.
ம்.
யாருக்கும் அந்த அவேர்னஸ் இல்லாம இருக்கு. அந்த அவேர்னஸோட இருந்தாங்கன்னா நல்ல வருமானம் மக்களுக்கு, ஏழ்மைன்றதே இல்லாம இருக்கும்.
ம்ஹ்ம். அ உண்மையிலே கேட்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அ சொல்லுவாங்க இல்லையா, எங்க என்ன கொட்டி கிடக்குதுன்னு தெரியாது. அதுவும் நம்முடைய இந்தியா வந்து செல்வ வளங்கள் வந்து நிறைந்த ஒரு இடம்.
அ வந்து ஆயுர்வேதா ஆகட்டும், சித்தாவாகட்டும், அந்த மாதிரி மூலிகை செடிகளாகட்டும், அ உலகத்துல இருக்கிறத காட்டிலும் அ நிறைய வந்து இந்தியாவுல தான் அதிகமா இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம ஏற்றுமதி செஞ்சுட்டு, அவங்க அதனுடைய பெருமைகளை புரிஞ்சுக்கிட்டு, அதை எடுத்து அவங்க வச்சுக்கிறாங்க. நமக்கு அது தெரியல அல்லது மறந்துட்டோம். உ- உங்களை மாதிரியான ஆட்கள் வந்து அதை வந்து மறுபடியும் கொண்டு வரும்போது அஹ், மிகச்சிறந்த ஒரு இடத்தை பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்க ரொம்ப சாதாரண ஒரு பெண்மணியாக இருக்கிறீங்க. ஆஹ் ஆய்வு செய்கிறேங்கிறீங்க, ஆராய்ச்சி பண்றேன்றீங்க, ஆஹ் இயக்குநர்களோட பேசுறேன் அப்படின்றீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படிம்மா அஹ், தெரிஞ்சுது அல்லது இதுல எப்படி ஆர்வம் வந்துச்சு?
சுனாமி வந்த பிறகு ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் போயிட்டு கொஞ்சம் பேசும்போது அவங்க வந்து உங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கு, நீங்க அந்த திறமையை பயன்படுத்தாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து தூத்துக்குடி காலேஜுக்கு ட்ரைனிங் அனுப்புனாங்க.
ம்.
அங்க போயிட்டு பார்க்கும்போது நிறைய ஆஹ், சாதாரணமா தூக்கி போ நிறைய இந்த மீனவர்கள்லாம் தூக்கி போடுவாங்க. அர்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு முள்ளு மாதிரி இருக்கும்.
ம்.
அதே இதை வந்து நூறு கிராம் அந்த முட்டைய நூறு கிராம் வந்து இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து வாங்குறாங்க.
ஓ!
அது இங்க நமக்கு தெரியல. அதை வந்து யாருமே இல்ல, தூக்கி மீன் பிடிச்சிட்டு வர்றவங்க தூக்கி தூரமா குப்பையில போட்டுடுறாங்க. நிறைய அந்த கசாடுல போட்டுருவாங்க.
ஓ!
ஆனா அது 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 போல வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் நான் பா பார்த்தேன். அது பார்த்த பிறகுதான் வந்து சரி இதை வந்து கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு சொல்லும்போது இப்பதான் தற்சமயமா தான் விஜயவாடாவில் இருக்க ஆஹ் வாசு எனும் ஐயப்பன் அவர் வந்து ஒரு மீன் மீன்வளத்துறை ஆராய்ச்சியில முக்கியமான ஒருத்தரா இருக்காரு. அவர் வந்து என்ன செஞ்சாரு, உங்களுக்கு நான் இது சம்பந்தமா நிறைய உதவிகள் நான் செய்யறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அடுத்து என்னுடைய டாக்டர் சுந்தரேஷ் சார்ன்றவர் வந்து இந்த தொழில் மேம்பாட்டுக்காக நிறைய பயிற்சி எல்லாம் கொடுப்பாரு அவரு.
ம்.
அவரு கூட இப்போ அவரு வந்து என்ன செஞ்சாரு, அவரு அவரு நிறைய புத்தகங்கள் எழுதினாரு. அந்த புத்தகங்களை வந்து நான் வாசிச்சிருக்கேன்.
ம்.
வாசிச்சு அவருக்கு சொ சொல்லுவேன், அதுல சில கரெக்ஷன் எல்லாம் பார்த்திருக்கேன்.
ம். ஒண்ணு இன்னொன்னு வந்து இந்த சின்ன பொடி மீனு தான் குழம்பு வச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா.
அ வறுத்துலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அ நீங்க சொன்ன மாரி மீன் சாப்பிடாதவங்கலாம் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து கேப்சூலா தான் குடுத்தாகணும்.
ஆமா.
வேற வழி கிடையாது.
ஆமா.
ம். நீங்க என்னம்மா படிச்சிருக்கீங்க?
பிகாம் படித்தேன்.
ம்.
பேங்க் மேனேஜரா போவேன்னு சொல்லி, ஆனா என்னுடைய லைஃப் வந்து மாறி போயிட்டு டீச்சர் வேலைக்கு போயிருந்தேன்.
ஓ!
அப்புறம் டீச்சர் வேலையிலேருந்து திரும்ப கொஞ்சம் வந்து அந்த சோஷியல் ஒர்க்கரா இந்த ஹெல்த்து சம்மந்தமாக போக ஆரம்பித்தேன்.
அ.
மெடிக்கல் லைனில் போனேன். மெடிக்கல் லைனில் போனப்போ தான் அந்த ஒரு ஹெச்ஐவி பேஷண்ட் குழந்தைய பார்த்தேன். சித்தா எல்லாம் கொஞ்சம் நிறையா தெரிஞ்சிருக்கு எனக்கு. எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நிறையா மரம் மட் அந்த பட்டைங்க அதெல்லாம் வச்சு வச்சு தான் நிறைய விஷயங்கள் செய்துட்டு இருந்தேன். இதில் வந்து மெஹரனிசான்னு சி சித்தா இது அக்குபஞ்சர் டாக்டர் வந்து அவங்க என்னோட ஃப்ரெண்டு. அதனால எங்களுக்கு அந்த ஃப்ரெண்டுன்ற முறையில நிறைய நிறைய எங்களுக்குள்ள தேடல்கள் நிறைய இருந்தது.
ம்.
ஆஹ் ஏதாவது செய்யணும் ஏதாவது செய்யணும், அதாவது தனக்குன்னு பார்த்துக்க மாட்டோம் நாங்கள். எங்க அப்போ டெய்லியும் நாங்கள் பேசும்போது பழகும்போது ஏதாவது ஒரு அந்த அந்த சோஷியல் மூமெண்ட் எங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். சரி, யாருக்காவது ஏதாவது செய்யணும், இதை எப்படி செய்யலாம் எப்படி செய்யலான்னும் போது எங்களுடைய ஆர்வம் முழுசும் அதுல இருந்தது. அதனாலவே நாங்கள் வந்து இந்த லைன்ல நான் வந்து ஒரு முப்பது வருஷமா இப்படியே மற்றவங்க மத் மற்றவங்களை வந்து அதை எப்படி எல்லா இப்போ வந்து ஒரு உதவிகள் கிடைக்குதுன்னா ஒரு அதை வந்து ஈஸியாக அவங்களுக்கு கொண்டு போகணும், எல்லாருக்குமே கிடைக்கணும். அப்படி கொஞ்சம் இல்லைன்னு ஒரு சிலர் ஏழ்மையில இருக்கிறவங்களும் பணக்காரங்களும் இருக்கும், எல்லாருக்கும் ஒரே சமமா அந்த ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படின்றதுனால அது மாதிரி நாங்கள் அந்த அந்த சமூக சேவையா செய்யாம அது இயற்கையா செய்துட்டு இருக்கோம்.
ம், இதை சார்ந்து நீங்க வந்து அந்த ஹெச்ஐவி பேஷண்ட்டுக்கு ஒரு க்ரஷ் கூட ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமா.
அது எப்படி ஆரம்பிச்சீங்கம்மா?
ஆஹ் அதுக்கு பிறகு அந்த ஒரு குழந்தை சொன்னோம் இல்லைங்களா, அவங்கள வந்து ஜிப்மருக்கு டாக்டர் பட்டுன்றவர் டைரக்டரா இருந்தாரு. ஜிப்மர்ல ரெஃபர் பண்ணேன். அங்க கொண்டு போய் விடும்போது அப்ப எனக்கு திரும்ப திரும்ப அந்த குழந்தை இறந்துட்ட பிறகு என்னுடைய மைண்ட் ஃபுல்லா அந்த குழந்தை ஞாபகமாவே இருந்தது. அப்ப சரி, இது மாதிரி அந்த ஹெச்ஐவி உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உம் அப்ப வந்து அந்த சின்ன குழந்தைங்களுக்கு என்னை க்ரஷ் ஆரம்பிச்சு கொடுக்க சொன்னாங்க. க்ரஷ் ஒன்று அந்த குழந்தைங்களுக்கு ஆரம்பிச்சு கொடுத்தேன். அப்ப வந்து அந்த அந்த குழந்தைகளோட பெரிய அந்த அப்பா அம்மா அம்மா செஞ்ச தப்புன்னு சொல்ல முடியாது, அவங்க வந்து வேற ஏதோ தவறு ஆசையில வந்துடுறாங்க.
இல்ல, அது அதை விளக்க வேண்டாம்.
அப்ப வந்து அந்த அந்த குழந்தைகள் வந்து அந்த ரத்தம் எல்லாம் சிந்துச்சுங்க. சிந்தும் போது எல்லாருமே ஒதுங்கி போயிட்டாங்க. அந்த குழந்தையோட கதவு கதவுல கையை இடிச்சு ரத்தம் சிந்துச்சு. அப்ப அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த அந்த பிள்ளை என்ன தப்பு பண்ணுச்சு, அந்த ரத்தம் சிந்தும் போது அந்த எல்லாருமே நமக்கு தொத்துன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப நான் மட்டும் என்ன செய்தேன், அது சரி எதுவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணேன். அது அதுல இருந்து வந்து என்ன நான் வந்து எதையுமே ஆனா மத்தவங்களால நமக்கு ஏதாவது தப்பு வரும்னு சொல்லி நினைச்சு நான் செய்யாம எல்லாருக்கும் நல்லதே செய்வோம்னு நினைச்சோம் நினைச்சேன். அதனால இதுவரையில வந்து நான் நல்லாவே ஆரோக்கியமா இருக்கேன்.
இதை சார்ந்து சொல்லுங்களேன். அந்த கடல் ஆ, விஷயங்கள் என்னென்ன கிடைச்சி கிடைக்குது, அதை அதை வந்து எப்படி எப்படி பயன்படுத்தலாம், அந்த மாதிரி கூட நீங்க சொல்லலாம்.
உம் அது மாதிரி இந்த உப்பு தண்ணியில இருந்து ஆர்டிமியான்றது அதுக்காக தனியா நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
கவர்மெண்ட்ல தனியா அந்த இதுக்காக கேட்டுருக்கேன். அது வந்து கோடிக்கணக்கான எண்பதாயிரம் கோடி அளவுக்கு பணம் வந்து இது பணம் கொடுத்து வெளியில இருந்து அதை வாங்குறாங்க. ஆர்டிமியா முட்டைன்ற ஆர்டிமியான்றதோட முட்டை அது வந்து அ கல அது வந்து உப்பு தண்ணி, உப்பு எடுக்கிறாங்க பாருங்க, உப்புல இருந்து இருக்கிற அந்த அழுக்கு வந்து வந்து சேருதே, அந்த அழுக்குல இருந்து வளர்ற ஒரு ஒரு ஆர்டிமியா, அது இடுற முட்டை, அதை கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்து நம்ம வெளிநாட்டுல இருந்து நம்ம வாங்குறோம்.
அது என்ன ஒரு மீன் வகையாம்மா? ம். ம், ம். ம். ஓ!
அதை அதை ஏன் இங்க இங்க கவர்மெண்ட் செய்யணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து தூத்துக்குடி காலேஜ்ல சகாயமாதா, தூத்துக்குடி தூத்துக்குடியில சகாயமாதான்ற ஒரு இடத்துல மட்டும்தான் கொஞ்சமா செய்யறாங்க.
ம்.
ஆனா இதை வந்து இன்னும் நல்லா அதிக அளவு செய்தாங்கன்னா நம்ம வந்து வெளிநாட்டுல வாங்க வேண்டிய தேவையே இல்லை நமக்கு.
அது எதுக்கு பயன்படுது?
அது வந்து சின்ன குட்டி மீனுங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுங்களுக்கு தாய்ப்பால் மாதிரி அது.
ஓ!
அந்த ஆர்டிமியா முட்டை நமக்கு தாய்ப்பால் போல அந்த மீன் குஞ்சுங்களுக்கெல்லாம் அதை தான் அதை தான் போடுறாங்களே.
தீனியா. ம்.
அது மாதிரி அந்த கலர் மீனுக்கெல்லாம் கலர் எப்படி வருதுன்னா அந்த முட்டையை போடுறதாலதான் அந்த கலரே வருது அந்த மீன் குஞ்சுங்களுக்கு.
ஓ!
அப்ப இது இது இதுக்காகவே தான்.
அது மாத்திரை மாரி விக்குது. அது போடுறோம் இல்லையா?
ஆமா ஆமா, அதை தான் நம்ம வந்து அங்கிருந்து வாங்குறோம்.
ஆ, ஆ. ஆ.
இப்ப எல்லாமே சைனாவில இருந்து வாங்கிட்டு இருப்போம் பாருங்க, சைனா படம் போட்டு இருக்கோம்.
ஆமா, ஆமா. ம்.
அதை வந்து இங்க நம்ம வாங்கலாம். இங்க மரக்காணத்துல நான் போட்டோவோடவே போட்டிருக்கேன், அந்த குமிழ் குமிழா அந்த அந்த முட்டைங்கள்லாம் இருக்கிறதெல்லாம் இங்க செய்யலாம்.
ம். ம்.
அது மாதிரி அங்க தூத்துக்குடியிலையும் செய்யலாம். இங்க இங்க மரக்காண இந்த மரக்காணத்துல இருக்கிறத நான் போய் ரிசர்ச் பண்ணி எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்தேன்.
ம்.
அதே மாதிரி சாலிகாரணியாவும் செய்யலாம், ஆர்டிமியாவும் செய்யலாம். நான் இந்த ரெண்டு சப்ஜெக்டை இது வந்து யாருமே எடுக்காம இருக்காங்க.
ம்.
இந்த ரெண்டு சப்ஜெக்டை எடுத்து, ஆனா நான் வந்து பிஹெச்டி பண்ணல, இருந்தாலும் அது சம்பந்தமா நிறைய ஆராய்ச்சிகளை செய்துக்கிட்டே இருக்கேன்.
ஓகே. ம்.
எனக்கு வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் அதுக்கு உண்டான இன்னும் கொஞ்சம் எனக்கு உதவிகள் செய்தாங்கன்னா இன்னும் நான் என்னால நிறைய செய்ய முடியும்.
ம். பெரிய ஒரு விஞ்ஞானிய <laughs>
ஏன்னா இதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன், ரொம்ப ஆர்வம். அப்படி ஏன்னா இது வந்து நம்ம எவ்வளவு பணத்தை கொடுத்து வெளியில இருந்து வாங்குறோம் பாருங்க.
வாங்கிட்டு இருக்கோம். ஆமா.
இது சும்மா ஆஹ் நம்ம இது வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம்.
ம்.
அழுக்கு தண்ணி ஓடுது பாருங்க, அதுல இருக்கும், அதை சலிச்சு நம்ம எடுக்க வேண்டியதுதான், வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம்.
ஓ! கடவுளே!
அந்த பனைமட்டையெல்லாம் தூக்கி அந்த பக்கம் ஓரம் போட்டா அதுங்க எல்லாம் வந்து அதுல ஒதுங்கிடும்.
ம். ஒதுங்கிடும். ம்.
அதை எடுத்து சேவ் பண்ண வேண்டியதுதான்.
ம்ஹ்ஹ்ம்.
அது அதை அதை தான் செய்யணும். அப்படி அது மாதிரி வந்து இப்ப உப்பளம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்சார்ஜில் இருக்கு, மரக்காணம் உப்பளம் உப்பளம்.
ம். ம். ம்.
அப்ப அந்த உப்பளத்துல வந்து இந்த ஆர்டிமியாவை பயன்படுத்தினா ஏகப்பட்ட ஒரு லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
ஓ!
அது மாதிரி இந்த சாலிகார்னியா செடியை பயன்படுத்தினாலும் மூணு பக்கம் கடல் இருக்கு. அப்ப அந்த மூணு பக்கம் இருக்கிற உப்பு தண்ணி அவ்வளோ இடத்துலயும் சாலிகார்னியா செடியை சின்ன சின்னதா உடச்சி நட்டு வச்சாங்கனாலே இருக்கும். நம்ம ஏற்றுமதி பண்ணலாம். அது வந்து அதோட வந்து இந்த பசு ப பசுமாட்டுக்கெல்லாம் வந்து நிறைய பால் நிறைய வெ- வெளிநாட்டுல எதுக்கு அங்கிருந்து வந்து ஆஹ் இருபது லிட்டர் கறக்குது, முப்பது லிட்டர் கறக்குது, நாற்பது லிட்டர் கறக்குதுன்னு சொல்லிட்டு பசுமாட்டை மா மாடு வந்து அங்கிருந்து இங்கே வாங்கிட்டு வராங்க.
மாடு.
நம்ம அங்க வாங்கவே தேவையில்லை. நம்ம கிட்ட இருக்கிற மாட்டுக்கு இதே சாலிகார்னியா செடியை நிறைய உற்பத்தி பண்ணி போட்டா மாடுங்க வந்து குடங்குடமா பால் கறக்கும்.
ஓ!
அந்த அந்த சாலிகார்னியா செடி எதுல இருந்து வருதுன்னா, நம்ம அந்த உப்பு தண்ணியை உறிஞ்சி வருது.
ம்.
உப்புக்கு உப்பையும் சாப்பிட்டுக்குது, நமக்கு வந்து சத்தை கொடுக்குது.
ம்.
அதை பயன்படுத்தினா அதை வந்து அந்த இதை பயன்படுத்தணும்.
ம். இத நீங்க வந்து நம்மளுடைய முதலமைச்சர்ட்ட இந்த செய்திகள கொண்டுட்டு போயிருக்கீங்களா?
இதை வந்து நான் தனியாவே கொண்டு போகல. இப்பதான் வந்து நான் கேட்டிருக்கேன், அதுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. மூணாம் தேதி அங்கேருந்து விஜயவாடாவிலேருந்து ஒருத்தவங்க வராங்க.
ம்.
அது வந்து நாங்கள் இதுக்கு உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். இல்ல நீங்க வந்து ஒரு மனுவா எழுதி நம்மளுடைய முதலமைச்சர்ட்ட குடுக்கலாங்களே! குடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆராய்ச்சி நிலையத்தில குடுக்கலாம்.
ஆனா நான் இன்னும் இன்னும் நான் அது எதுவும் செய்யல, கொடுக்கல, யாருக்கும் கொடுக்கல.
ம்.
என்ன வந்து எனக்கு எப்படின்னா, ஃபர்ஸ்ட் மக்கள் ஒரு அவேர்னஸ் வரணும். மக்களுக்கு வந்து சரி அப்ப இது சும்மா கிடக்குதா, இது இது இதை வந்து நம்ம காசாக்கலாம், இதுல இவ்வளவு பணம் இருக்கு அப்படின்னு மக்கள் வந்து விழிப்புணர்வு வந்தாலே தானா ஒவ்வொருத்தவங்களா இப்ப ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களே செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா கவர்மெண்ட் தானா எடுத்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
<laughs> இல்ல இப்ப நீங்க வந்து சின்ன சின்னதா அதுக்கு ஒரு பயிற்சி குடுக்கலாமேம்மா?
அதுதான் கொடுத்துருக்கேன். நான் வந்து முடசலோடை, சிதம்பரம் முடசலோடையில கொடுத்துருக்கேன். இங்க இங்க கொடுத்துருக்கேன். இங்க வந்து எப்படின்னா சின்னவீராம்பட்டினம், அங்க வந்து மீன் சம்பந்தமான பயிற்சி கொடுத்துருக்கேன்.
ம்.
முருங்கைப்பாக்கம், முருங்கைப்பாக்கத்துல வந்து மூலிகை த மூலிகை த பவுடர் தயாரிக்கிறதுக்கு நிறைய பயிற்சிகள் கொடுத்துருக்கேன்.
ம்.
ஃப்ரீ தான் எல்லாமே, எல்லா பயிற்சியுமே ஃப்ரீ தான் நான் கொடுத்துருக்கேன்.
ம்ஹ்ம்.
மகளிர் என் வந்து நிறைய மகளிர் குழுக்கள் வச்சிருந்து மகளிர் குழுக்கள் மூலமா அவங்களுக்கு நிறைய செய்திருக்கேன். அதே மாதிரி மகளிர் குழுன்னு இல்லை, ஆண்கள் குழுவும் இருந்தாங்க.
ம்.
ஆண்கள் குழுன்னா அவங்களும் அது அதுல வந்து இன்னும் நல்லா பயனடைகிற மாதிரி.
ம். ம்.
ஆஹ்
இந்த இந்த பயிற்சிகள நீங்க இன்னும் விரிவுபடுத்தணும்னு நான் நெனைக்கிறேன். ஏன்னு சொன்னா, அ நெறைய பேருக்கு போய் சேரும்போது அட்லீஸ்ட் ஒரு பத்து பேர் வந்து கத்துக்கிறாங்கன்னா, அதுல ஒருத்தர் ரெண்டு பேரு வந்து அத வளர்க்க ஆரம்பிச்சாலே, அ நெறைய உற்பத்தி அதிகமாகும் இல்லைங்களா?
ஆமா.
அந்த மாதிரியான பயிற்சிகளை குடுக்கறதுக்கு நீங்க உங்களுடைய ஏரியா முதல்ல ஆரம்பிச்சு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதை விரிவுபடுத்திட்டே வரலாங்களே! அது தொட்டிலலாம் வச்சா வளருங்களா?
ம்.
அந்த செடி வளராது. உப்பு போட்டு வளர்க்கலாமா?
உப்பு போட்டு வளர்க்கலன்னா அது உப்பு போட்டு அது வளர்க்க பார்க்கலாம். ஏன்னா அதிகமா அது வந்து அது இயற்கையா அந்த அழுக்கும் உப்பும் சேர்ந்து கலந்த இடத்துல ஆஹ் இப்ப கடற்கரை ஓரம் இவ்வளோ பகுதி இருக்கு.
ஆமா. ஆ. கண்டிப்பா.
அந்த கடற்கரை ஓர பகுதியில வந்து சும்மா போட்டாலே அதுமான அந்த தரிசு நிலத்துல தா தானாவே வளரும்.
ம். வளரும்.
ஆனா அது அவ்வளவு பணம், அது செஞ்சிடலாம் நம்ம கீரை பயிரிடுற மாதிரி.
ம்.
ஆஹ் இப்ப நாங்க வந்து இந்த ஸ்பைரன்லா ட்ரைனிங்லாம் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் ஃப்ரீயாகவே நாங்கள் கொடுத்தோம்.
ம்.
கடலூர் டவுன் ஹாலில் கொடுத்துருக்கோம்.
ம்.
ரோட்டரி கிளப்பு ரோட்டரி கிளப்பு அந்த ஸ்பைரன்லா ஃபார்ம் வந்து ரத்னராஜசிங்கன்னு சொல்லிட்டு அவர் இலங்கைக்காரர், அவர் அவங்க எல்லாமே நாங்கள் அந்த பயிற்சியெல்லாம் கொடுத்தோம், ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கோம்.
ம்.
ஆஹ் அது போல வந்து பயிற்சி நாங்கள் இது வரைக்கும் கொடுக்குறோம். இருந்தாலும் அதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்துறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் தேவைப்படுது.
ம், ரொம்பவே சிறப்பா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நிறைய தெரியாத விஷயங்களா இருக்கு இது. இதை தாண்டி வேற என்னமா பண்ணிட்டு?
முதியோர் அமைப்பு வச்சிருக்கேன். முதியோர் அமைப்பு வச்சு நிறைய வயசானவங்களுக்குலாம் நிறைய உதவிகள் செய்துட்டு இருக்கேன்.
ம்.
அது அதை உதவிகள் சொல்லக்கூடாது, அது இயற்கையாக உள்ளது. இப்ப என்னுடைய அம்மாவுக்கு செய்யறதா நினைச்சிட்டு செய்வேன். ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆனா கூட அந்த ஆயிரம் ரூபாய் நாளைக்காக சேர்த்து வைப்போம்னு வைக்கவே மாட்டேன். உடனே அதை மற்றவங்களுக்கு செஞ்சிருவோம். அதனால எங்க பிள்ளைங்கெல்லாம் என்கிட்ட கோவப்பட்டாங்க, கொஞ்சம் எதுவுமே இவங்க வச்சுக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே செஞ்சிருவாங்க அப்படின்னு. ஆஹ் நான் வந்து அதை பாக்குறதே இல்லை. பிள்ளைங்களுக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு எனக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பிள்ளை, அவங்களுக்கு வேணுங்கிற அளவு அவங்களுக்கு வேணுங்கிற எல்லாமே செய்துட்டேன். அதுக்கு பிறகு என்னுடைய தேவைக்கு இருக்கிறத, என்னுடைய தேவைக்கு எனக்கு வந்து தேவை என்ன, சாப்பாடு மட்டும்தான். சாப்பாடு போட்டுக்க துணி, அது தவிர மீதி இருக்கிறது எல்லாருக்குமே நான் செஞ்சுட்டு இருக்கேன். அந்த முதியோர்களுக்கு வந்து ரொம்ப இப்பெல்லாம் வந்து அந்த முதியோர்கள் வந்து அவங்கள ஆஹ் இளைஞர்கள் வந்து அவங்கள வந்து அதிகமா கேர் பண்றது இல்லை, ஒரு மாதிரி ஒரு அலட்சியப்படுத்துறாங்களா. ஆனா அந்த இளைஞர்கள் அந்த முதியோர்களால தான் அந்த இளைஞர்களுக்கு வழிகாட்ட முடியும். அதை வந்து இளைஞர்கள் தெரியணும். இளைஞர்கள் எல்லாம் செய்வாங்க, செஞ்சாலும் ஒரு சின்ன நுணுக்கங்களை சொல்லி தர்றதுக்கு முதியோர்களுடைய ஆதரவு கண்டிப்பா தேவை. அடுத்து அந்த அவங்களுடைய வாரிசுகள் எதிர்காலத்தை வந்து ஒரு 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 வழியான முறையா கொண்டு போகணும்னா அந்த முதியோர்களுடைய ஒரு சின்ன சின்ன அட்வைஸ். இவங்க என்ன நினைக்கலாம், அவங்க எதா கத்திட்டு கிடக்குறாங்க அப்படின்னு. கத்துறது இல்ல. அவங்களுடைய ஒரு அறுபது வயசு அறுபது அறுபது வயசு எழுபது வயசு அவங்க இத்தனை வருஷம் அனுபவிச்ச விஷயங்களை ஏதோ ஒண்ணு ரெண்டு விஷயங்களை சொல்லுவாங்க.
அனுபவ பாடங்கள் அதெல்லாம்.
அப்படியே பிடிக்கலையா சரி கொஞ்சம் காதுல வாங்கி வாங்கினாம கூட போயிட்டா கூட பரவாயில்ல, அவங்கள இன்சல்ட் பண்ணக்கூடாது முதியோர்களை. ஏன்னா முதியோர்களால பலன்தான் பயன்தான் கிடைக்குமே தவிர அவங்களால வேற எதுவும் தவறுலாம் கிடைக்காது. அவங்கள வந்து முக்கியமா சொல்றது முதியோர்களை யாருமே அலட்சியப்படுத்தாதீங்க அப்படின்றதுதான்.
அது அலட்சியப்படுத்துறாங்களோ, என்ன செய்யறாங்களோ, எதை வேணா பண்ணிட்டு போகட்டும். ஆனா ஒரு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நம்மளை வளர்த்த பெத்தவங்கள நம்ம அஹ், தூக்கி வெளியில தூக்கி விட்டெறிஞ்சிடாம அஹ், நம்ம வீட்டுக்குள்ள வச்சு அவங்க கடைசி காலம் வரைக்கும் அவங்களுக்கு நல்ல சாப்பாடு, நல்ல உ- உடை, இது ரெண்டு தவிர அவங்களுக்கு வேற எதுவுமே தேவை கிடையாது. ம- மாத்திரை மருந்து இதுதான். உம் நம்மளுடைய உயர்வுக்காக பாடுபட்டவங்க அவங்க, அவங்களுடைய சொத்தை எல்லாத்தையும் இழந்தவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம திருப்பி செய்யற கைமாறு வேற எதுவுமே இருக்க முடியாது. இது மட்டும்தான் இருக்க முடியும். அஹ் அவங்க வந்து பேசுறதை கேட்க வேண்டாம், அவங்க சொல்ற அறிவுரையை கேட்க வேண்டாம், ஒண்ணுமே நீங்க கேட்க வேண்டாம். அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் படுத்து இருக்கிறதுக்கு ஒரு உதவி செஞ்சாலே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு முதியோர் இல்லங்கள் தான் பெ- நிறைய ஆரம்பிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க.
ம், ஒரு கட்டத்துல பார்த்தா இது கூட ஒரு நல்ல விஷயமோ, வெளியில விரட்டி விடுற முதியோர்கள் எங்க போவாங்க? சரி ஏதோ ஒரு முதியோர் இல்லத்துல இருக்கட்டும் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு அப்படின்றது வந்து ஒரு கடினமான ஒரு விஷயமா தான் இருக்கு. நீங்களே ஒரு முதியோர் இல்லம் வச்சிருக்கீங்களா?
ஆமா.
பேரு அந்த முதியோர் இல்லம் பேரு?
தனம் அம்மாள் நினைவு அறக்கட்டளை வந்து ஆஹ், கடல் தாய் முதியோர் இல்லம்னு சொல்லிட்டு கடலூர் தாழங்குடாவில் வச்சிருந்தேன்.
ம். ம்.
ஆஹ் அதுல வந்து எப்படின்னா, தனம் அம்மாள்னா என்னுடைய மாமியார், என்னுடைய மாமியார் பேர்ல தான் நான் ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சேன்.
<laughs>
அந்த முதியோர் இல்லத்துக்காகவே நான் ஆரம்பிச்சு நான் செய்துட்டு இருக்கேன்.
ஓ! Very good. உங்களுக்கு என்னம்மா வருமானம்னாக்கா நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
உம் முன்னாடி இந்த பயிற்சிலாம் கொடுக்கறதுக்காக வெளியிலலாம் போயிட்டு இந்த ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டு கூட்டு ஒவ்வொரு பயிற்சிக்கும் என்ன அனுப்புவாங்க.
ம்.
அது அனுப்புறது. அடுத்து கொஞ்சம் கோழியெல்லாம் வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். என்னால் வந்து அதிகமாக நிறைய ட்ராவல்லாம் பண்ண முடியாது. தானே புயல் டைமில் மக்களுக்கு உதவிகள் செய்துட்டு இருக்கும்போது, அதாவது அதிகமாக அவங்களுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப செய்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு மூணு தடவை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு கால்.
ஐயய்யோ!
அதுல இருந்து என்னால் அந்த பழைய ஸ்பீடு எனக்கு வரல, கொஞ்சம் டல்லாக தான் இருக்கேன் நான்.
ம். ம்.
இருந்தாலும் நான் மனசால ஆரோக்கியமா மற்றவங்களுக்கு செய்யணும்னு சொல்லும்போது நல்ல ஆரோக்கியமா நல்லா நான் செஞ்சிட்டு இருக்கேன்.
<laughs> அதுதான் நல்ல விஷயங்கள நினைக்கும் போதே நம்மளுடைய உடம்பு, மனசு எல்லாமே ஆரோக்கியமா மாறிடும். ஏன்னா நம்மளுடைய உதவி வந்து நெறைய பேருக்கு தேவையா இருக்கு அப்படின்னு நினைக்கும்போது, நம்ம நம்மள சுறுசுறுப்பாக்கிக்கிட்டு தான் நம்ம அவங்களுக்கு போய் வேலைய செய்ய முடியும். அதனால அது வந்து நம்மளுடைய உடலையும், மனதையும் ரொம்பவே அழகா வச்சிருக்கும். அ நெறைய பேசியிருக்கிறோம். வந்து சிறப்பான விஷயங்க. பல ஆய்வுகள் உங்கள் மூலியமா எங்களுக்கு வந்து அந்த நெறைய விஷயங்கள் தெரிஞ்சுது. அந்த சர்க்கரைய வந்து வெள்ளையாக்குறதுக்கு நெறைய கெமிக்கல் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த சர்க்கரைய பயன்படுத்த வேண்டாம் அப்படின்ற ஒரு அ இது வந்து செய்தி வந்து பரவலா போயிட்டுருக்கு.
ஆமா
இப்ப வெறுமனே அந்த எறா தோலு அந்த விஷயங்களை போட்டு அத வந்து வெள்ளையாக்க முடியும் அப்படின்றது வந்து எவ்வளோ பெரிய முன்னேற்றம் அது இல்லைங்களா?
ஆமா.
அ ஸோ அது மாரி வேறு ஏதாவது இருக்குதாம்மா?
இப்ப வெளிநாட்டுல என்ன செய்யறாங்க, நிறைய நத்தைங்க சும்மா அந்த முட்டையை மட்டும் போட்டு விட்டு அதுக்கு ஆஹ் செனை பொரிக்கிறதுக்கு அதுக்கு ஊசிலாம் போடுறாங்க. போட்டு நிறைய அளவு கொண்டு வந்து அதுல இருந்து அந்த நத்தைங்களை கொண்டு வந்து நத்தையை எடுத்து அதுல சூப்புலாம் தயாரிக்கிறாங்க.
ம்.
சூப்பு தயாரிச்சு ஏன்னா அதனாலதான் வந்து இந்த சீனாக்காரவங்க ஜப்பான்காரவங்கெல்லாம் அதிக அளவு ஆரோக்கியமா இருக்காங்க, அதிக ஆயுளோட இருக்காங்க.
ம்.
இன்னொன்னு ஆஹ் நிறைய உழைக்கிறாங்க.
ம்.
ஒரு ஒரு தனிநபரா ஒரு அறுபது வயசு எழுபது வயசு லேடி கூட தனிநபரா ஒரு நெல்லை பயிரிட்டு ஆஹ் உழுது பயிரிட்டு அறுவடை பண்ணி அதை அடிச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு வர்ற அளவுக்கு திறமை இருக்கவங்க ஒரு எழுபது வயசு லேடிக்கு.
ம்ஹ்ம்.
அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா சின்ன குழந்தையில இருந்தே அதை பழக்கப்படுத்துறாங்க. இதை இதை இப்படி செய்யணும், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சிடணும்.
ம், ம்.
இப்ப என்ன செய்வாங்க, நீ பொம்பளை நீ தான் செய்யணும், ஆம்பளை வந்து இந்த வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்வாங்க.
<laughs> செய்யக்கூடாது.
அது அப்படி கிடையாது. ஒவ்வொரு வேலையும் ரெண்டு பேரும் அந்த சின்ன பிள்ளையிலேயே அந்த பழக்கப்படுத்தும் போது அந்த சின்ன குழந்தைங்க தூ தூங்கி தானா எழுந்த உடனே தானா அதை எடுத்து மடிச்சு வச்சுட்டு வர வர்ற மாதிரி பழக்கம். அப்படி அந்த ஒவ்வொரு பழக்கத்திலேயே வருது. அதே பழக்கத்தை நம்ம செய்யணும். இப்ப என்ன செய்யறாங்க, யாரும் பிள்ளைங்க என்ன எத்தனை மணிக்கு எழுந்துருக்குதோ எழுந்திருக்கிற வரைக்கும் எழுந்துருக்கட்டும்னு செல்லம் கொடுத்துட்றாங்க. அந்த செல்லத்தை கொடுக்க கூடாது.
ம்.
ஆஹ் ஒரு ஏன்னா அந்த பிள்ளைங்க வந்து வீணா கெட்டு போறதுக்கு இவங்க செல்லம் கொடுக்கறதே ஒரு காரணமாயிடுது பேரண்ட்ஸ் பண்றது.
ம்.
அப்போ ஒவ்வொரு வகையும் அதை இதை இதை இப்படின்னு சொல்லி ஒரு வரையறையோட வளர்க்கணும். குழந்தைங்களை வளர்க்குறதும் சரி, குழந்தைங்களை வளர்க்கறதுக்கு பெற்றோர்கள் வந்து முன்னுதாரணமா இருக்கணும்.
ரொம்ப சிறப்புமா, ரொம்ப சிறப்பு. ரொம்ப அழகா சொன்னீங்க. அ கடல் வாழ் உயிரினங்கள நீங்க சொல்ற மாதிரி கடலுக்கு எல்லை இல்லை, கடல் வாழ் உயிரினங்களுக்கும் எல்லை இல்லை. அது குடுக்குற வந்து ம மகத்துவத்துக்கும் எல்லை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால தான் கடல் அன்னை அப்படின்னு நம்ம சொல்றோம். வாரி வாரி வழங்கிக்கிட்டே இருக்கிறா. அத வந்து நம்ம தான் பயன்படுத்திக்க தவறுறோம். அ வந்து அது வந்து அ பெரிய பெரிய ஆய்வாளர்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள ரொம்ப எளிமையா நீங்க வந்து அழகா சொல்லியிருக்கீங்க. அ கடற்கரைக்கு எல்லாரும் வந்து காத்து வாங்க போவாங்க. நான் மட்டும் போனா மட்டும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து, இதுல என்ன செய்யலாம்? இதுல என்ன பண்ணலாம்? அப்படின்னு சொல்லி ஒரு தேடல் வைப்பேன் அப்படின்னு சொல்லி. அந்த தேடல் தான் உங்களுக்கு வந்து இந்த நிலைமைக்கு உங்கள கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அ மிக சிறப்பாக உங்களுடைய பயணம் வந்து அ வெற்றிகரமாக அமையணும். நீங்க நினைக்கிற அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு வந்து அரசாங்கத்தின் உதவி கிடைச்சு, அ உங்களுடைய பயணம் இனிமையாக அமையட்டும் என்ற ஒரு வாழ்த்துக்களுடன் அ நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
நன்றி.
தீபம் தொலைக்காட்சி இயக்குனருக்கு நன்றி.